அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலைக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் முத்தவழிலாம் நிற்கிறோம். இங்கே பார்த்தோம்னா தீபாவளிக்காண்டி வந்து Sales வந்து தொடங்கியிருக்கோம். பின்னாலே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கடைகள் வந்து போட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி கடைகள் இன்னும் போட்டு முடியலன்னு தான் சொல்லலாம். சில சில கடைகள் தான் போட்டு கொண்டிருக்கிறோம். நான் மழையும் வந்து பெய்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் நல்ல மழையும் பெய்து கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி கடைகள் இருக்குது மேலோட்டமாக காட்ட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 150 கடைக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறோம். அவ்வளோத்துக்கு வந்து இந்த முறை பெருசாக போட்டிருக்கணும் பாருங்க. அந்த எண்ட்லேருந்து இங்கே வரைக்கும் தொங்கல் வரைக்கும் கடைகள் போட்டிருக்கணும். நாங்கள் உள்ளே போய் என்னென்ன இருக்குது, உடுப்புகள் இருக்குது, மற்ற வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய ஐட்டங்கள் இருக்குது, நிறைய இதுகள் இருக்குது, விளையாட்டு சாமான்கள் எல்லாமே இருக்குது, கண்ணாடிகள், மணிக்குடு வந்து நிறைய இதுகள் இருக்குது. உள்ளே போய் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களும் பார்த்துட்டு வந்து வாங்கலாம். தீபாவளிக்கு வந்து சேல்ஸில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். உள்ளே போய் நான் என்ன மாதிரி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் காலை சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நான் இப்போ காணொலி. இப்போ நாங்கள் முத்தவழிக்குள்ளே வந்துட்டோம். இப்போ கடைகளை பாருங்களேன், காட்டிக்கொள்ளணும் எங்கே இருக்குன்னு இருக்குது பாருங்க. அங்கே தொங்கல் வரைக்கும் போகுது. அந்த முத்தவழியின் அந்த ஸ்டேஜ் போடுவினா அந்த தொங்கல் அந்த நிறைய வாகனங்கள், அந்த வாகனங்கள் எல்லாம் நிற்கிது. முஸ்லீம் மக்கள், சிங்கள மக்கள் எல்லாரும் வந்து கடைகள் போட்டிருக்கணும். இந்த முறை தீபாவளிக்கு பெரிய அளவில் வந்து Sales போட்டிருக்கணும். அந்த தொங்கல் வரைக்கும் போகுது. நார்மலாக இங்கே என்ன மாதிரி உடுப்புகள் இங்கே பேமெண்ட் எல்லாம் போட்டு விற்று கொண்டிருக்கணும். நிறைய பேர் பார்த்து வாங்கி கொண்டிருக்கிறோம். நிறைய கடைகள் இப்போ தான் ரெடி ஆகி கொண்டிருக்குது. நேற்று தான் கொட்டில் போட தொடங்கினவ பாருங்க. நான் அப்படியே உள்ளே போய் ஒவ்வொரு பக்கத்தால் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது, ஐஸ்கிரீம் வேன்கள் அது எல்லாமே நிற்கிது. நான் வந்து காட்ட போகிறேன். இதில் முன்னுக்கே வந்து எல்லாம் தோடுகள் அதுகள் விற்கிற கடைகள் வந்து இப்போ தான் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். தோடுகள், நல்ல சின்ன பிள்ளைகள் விளையாட்டு பொருட்கள், அந்த கடைகள்லாம் இப்போ தான் ரெடி பண்ணினோம். இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு ஒரு குறிப்பான இடத்துல இருந்து காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் வீரசிங்கம் ஹாலுக்கு முன்னால் வந்துட்டோம். இந்த முன்பக்கத்தால் வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம் என்ன மாதிரி. நிறைய மக்கள் எங்களெல்லாம் வாங்கி கொண்டிருக்கணும். எங்களெல்லாம் Sales போய் கொண்டிருக்குது. நிறைய பேர் குமிஞ்சு நின்று வாங்கி கொண்டிருக்கணும். வாகனங்களை கொண்டு வந்து விற்கணும். அதோட வந்து கீழே போட்டும் விற்கணும். போய் வந்து பொதுவாக காட்டுறேன். ஒவ்வொரு கடையில் நின்று காட்ட இல்லாது. தொடக்கத்தில் வந்தோடனே எங்களெல்லாம் Sales போட்டு வைக்கணும். எங்களை இதுகள் பஜ்ஜி கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள் இதெல்லாமே இங்கால இருக்குது. இது நேராக போனோம்னா இங்கால 1000 ரூபாண்டு செருப்பு சப்பாத்து வைக்கணும். அதையும் காட்டுறேன். எங்கால பார்த்தோம்னா ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் வைக்கணும் பாருங்க. இங்கால நிறைய மக்கள் நின்று குமிஞ்சு நின்று எடுத்து கொண்டிருக்கணும். ஷர்ட்டுகள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கணும். இங்கால பாருங்க, செருப்பு எல்லாம் 1000 ரூபாண்டு விற்கணும் பாருங்க. இந்த உடனே ஹோம்லாக காட்டுறேன். பொதுவாக டிசைன்கள் அதில் வந்து காட்டுறேன். நீங்கள் நேராக வந்து பாருங்க. நேராக வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதெல்லாம் லேடிஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. அது வந்து தொடக்கத்தில் வந்தோடனே வந்து இந்த கடை இருக்குது. அப்படியே அங்காளி பக்கம் போனோம்னா அங்காளி பக்கம் போய்க்கு வந்து பேக்குகள், ஸ்கூல் பேக்குகள் அதுகள் இருக்குது. இப்போ அங்கே ஸ்கூல் பேக்குகள் பொதுவாக வந்து விலைகள் கதைக்கூடிய ஆட்கள்கிட்ட வந்து விலைகளை வந்து காய்ச்சி போட்டுக்கொள்கிறேன். நிறைய கடைகள் இருக்குது. எங்களை பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேக்குன்ற விலைகள் ஒட்டி இருக்குது. 1500 ரூபாண்டு பேக்குன்ற விலைகள் ஒட்டி இருக்குது பாருங்க.
அப்படியே நாங்கள் எங்கால வந்து உடுப்பு கடைக்குள்ளே போகிறோம். அப்படியே எங்கள் வீட்டுக்கு வந்து நடந்து போக போகிறோம். இது ஃபுல்லாக வந்து இருக்க ஃபுல்லாக வந்து உடுப்பு கடை தான். இங்கே பார்த்தீங்கன்னா சோடி 500 ரூபாண்டு அண்ணா விற்கிறார். எல்லாமே சோடி 500?
இதெல்லாம் சோடி 500 தான்.
ஓகே, இது ஜென்ஸுட்டு தானே என்ன? ஓகே, பாருங்க, எல்லாம் வந்து சோடி 500 ரூபா. சும்மா டிசைன்களை வந்து நார்மலாக காட்டுறேன் பாருங்க. எப்போ வரைக்கும் இருப்பீங்க? நான் Diwali முடியும் வரைக்குமா?
தீபாவளி முடியும் திங்கக்கிழமை செவ்வாய்.
ஓகே, நீங்கள பார்த்தீங்கன்னா இங்கே லேடிஸ் நேம் இருக்கேண்ணே, அதுவும் சோடி 500?
எல்லாம் லேடிஸ். இதுவும் சோடி 500 தான்.
ஓகே,
ஒட்டாமிரக்கி சோடி 1000.
சோடி 1000. எங்களை பொட்டம் வந்து சோடி 1000 இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்துக்கொள்ளலாம். நீங்களே வந்து எல்லாம் டிசைன்கள் எல்லாம் தொங்க விட்டுருக்கு, நேராக வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இதெல்லாம் சோடி 1000 என்ன? ஓகே, சைஸில் இருக்காண்ணே? ஓகே ஓகே. எங்களை பார்த்தோம்னா எங்களை அப்படியே நிறைய உடுப்பு கடைகள் தான் அதிகமாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டிருக்கணும். எங்களெல்லாம் சேலாண்டு 500 ரூபாண்டு போய் கொண்டிருக்குது பாருங்க. நிறைய பேர் வந்து நிற்கணும் பாருங்க. ஷர்ட்டுகள் எல்லாம் விற்கணும். அப்படியே நாங்கள் காட்டி கொண்டு போவோம். எங்களை வந்து லேடிஸ் உடுப்புகள், சட்டை, கவுன்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. கவுன் எல்லாம் காட்டிக்கொள்கிறேன் டிசைன்களை. இதை பார்த்தீங்கன்னா கவுன் என்ன விலை வரும் என்ன? 1500 ரூபாயம் எல்லாமே என்ன? ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து காட்டிக்கொள்கிறோம். எல்லாம் வந்து 1500 ரூபா. இங்கே பாருங்க, இதில் டிசைன் எல்லாம் போட்டிருக்கு. சரிங்க, கரண் எக்ஸ்ப்ளோர் கரண். எங்களை பார்த்தோம்னா எங்களை செயின் ஐட்டங்கள்லாம் விற்கணும் பாருங்க. இதில் வந்து செயின்கள்லாம் தொங்குது. ஜென்ஸுன்னு நினைக்கிறேன். எங்களை வந்து தோடுகள் இருக்குது பாருங்க, லேடிஸுக்குரிய தோடுகள். அப்படியே பாருங்க காட்டுறேன்னு விலையில கேட்டு சொல்லிக் கொடுக்குறேன். எங்களை தோடுகள் பார்த்தீங்கன்னா 3 500 ரூபாயாம். இதில் கொமனா வந்து டிசைனில் காட்டுறேன். நீங்கள் பாருங்க, நேராக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட கடையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். தொடக்கத்திலேயே முதலாவதாக இருக்குது பாருங்க தோடு கடைகள். செயின்கள் இருக்குது, மட்டும் இந்த ஓம் பெந்தன் போட்டதுகள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் 1250 அந்த விலைகள் வந்து அடிச்சிருக்காங்க. 650 550 விலைகள் இதுக்கு அடிச்சிருக்கு. இப்போ எங்களையும் தோடு ஐட்டங்கள் இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டுக்கிறாங்கன்னா நீங்களும் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இப்படி வந்து எங்களை சரங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. சரங்கள் எல்லாம் இருக்குது, எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். சரம் என்ன விலை என்ன?
இது வந்து 400.
400 உண்டுண்ணே. ஓகே, சரங்கள் இருக்குது. அப்படி எங்களை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் உடுப்புகள், ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இன்னும் நிறைய கடைகள் வந்து இப்போ தான் ரெடி ஆகி கொண்டிருக்கு. நிறைய கடைகள் இப்போ போட்டு முடிஞ்சு மக்கள் வாங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. எங்கள் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. நிறைய உடுப்புகள் எல்லாமே இருக்குது. அப்படியே எங்களை வந்து டாய்ஸ் ஐட்டங்கள் இப்படி வந்து நிறைய கடை போகுது. அப்படி நாங்கள் நேராக நடந்து போய் காட்டி கொண்டு போகிறோம். நீங்களும் வந்து பார்க்கலாம். இதில் வந்து நிறைய கடைகள் மிஸ் ஆயிரும். இங்கே அங்காளையாண்டு ரெண்டு பக்கம் எல்லாம் இருக்குது கடைகள். நிறைய மிஸ் ஆயிரும்னு யோசிக்கிறேன். பாருங்க, எங்களை எல்லாம் அப்படியே ஃபுல்லாக கடைகள் போட்டிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா செருப்புகள் ஃபுல்லாக வந்து செருப்பு ஐட்டங்கள் போட்டிருக்கீங்க பாருங்க.
ஃபுல்லாக வந்து செருப்பு ஐட்டங்கள் இப்போ தான் ரெடி ஆகி கொண்டிருக்கு. இன்னும் போட்டு முடியலை, ரெடி ஆகி கொண்டிருக்குது. எங்களுக்கு வந்து உடுப்பு கடைகள் அப்படின்னு போகுது. அதுக்கு வந்து சுற்றி தெரிஞ்சு வாங்க வரைக்கும் வந்து நீங்கள் சுற்றி தெரிஞ்சு பலதரப்பட்ட இடங்களை வந்து தேடி பிடிச்சி வாங்கலாம். அப்படி நாங்கள் நேருக்கு நடந்து போனாலே நிறைய கடைகள் இருக்கும். நல்ல Sales 1500 அப்படின்ட்டு உடுப்புகள் எல்லாம் போட்டிருப்பாங்க. லேடிஸ் இந்த உடுப்புகள் டிசைன்களை வந்து காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து லேடிஸ் இந்த உடுப்புகள் வந்து போடுறீங்கன்னா பாருங்க. அதில் ஃபுல்லாக வந்து பெட்ஷீட்டுகள், துவாய்கள் அதெல்லாம் இருக்குது. என்ன விலை வரும் அண்ணா அதெல்லாம்?
500 ரூபா.
500 ரூபா. அப்படி இங்கே ஃபுல்லாக எல்லாமே எல்லாம் 500 ரூபா.
ஓ, இல்லை,
மற்ற லேடிஸ் இந்த உடுப்பு அது ஃபுல்லாக இருக்கிற எல்லாமேயா?
அது
ஓகே.
1500 ரூபா.
இதுகள் 500 ரூபா தான்.
இது 500 ரூபா தான்.
ஓகே. இங்கே வந்தீங்கன்னா இந்த கடைக்கு நீங்கள் வந்து பார்க்க வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து இது கொண்டு போகிறேன். இப்போதைக்கு நான் இன்னும் காவாசியே முடிக்கலை. மேலோட்டமாக காட்டி கொண்டு போகிறதால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அவசர அவசரமாக அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். வந்து இதில் வந்து நின்று நிதானமாக எடுத்தால் 2 மணி நேரம் அப்படியே காட்டி கொண்டு போகணும். இதில் வேறு இடங்களில் வந்து விசாரித்து இதெல்லாம் இந்த கடையெல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்குது. இப்போ தான் நான் நிறைய பேர் நின்று வாங்கி கொண்டிருக்கேன். சில கடைகளில் வந்து நிறைய பேர் நின்று வாங்கி கொண்டிருக்கணும். ஸ்பீக்கர் ஐட்டங்கள் அதெல்லாமே இருக்குது. அங்கே நிறைய ஸ்பீக்கர்கள் எல்லாமே வச்சுக்கணும் பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் ஸ்பீக்கர்கள் அதெல்லாமே வாங்கலாம். இதில் வந்து குறிப்பாக வந்து தீபாவளி சேல்னால உடுப்பு கடை மட்டும் இருக்காது, நிறைய வேறு வேறு இதெல்லாம் இருக்குது. டோய்ஸ்கள் எல்லாமே இருக்கும். இதில் வந்து டோய்ஸ் வந்து Sales 500 ரூபா பாருங்க. இவங்களை வந்து இதை எடுத்தாலும் 350 போட்டிருக்கணும் பாருங்க. ஓகே. டிசைன் ஜம்பர் வந்து எது எடுத்தாலும் வந்து 350 பாருங்க. இங்கால வந்து Sales அதை வந்து Sales 500 ரூபான்னு போயிருக்கு. இப்போ இங்கால வந்து இன்னும் 10-15 கடைகள் இதுக்கே ஓப்பனாக இருக்குது. இன்னும் நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்க்க நிறைய கடைகள் அப்படியே திறந்துருக்குங்க. செருப்பு கடைகளை பாருங்க, எல்லாம் ஒரே வகையான கடைகள் இருக்கிறால வந்து நார்மலாக பொதுவாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா துணி கடை இருக்குது. சும்மா விலைகள் இருக்க சேர்த்து சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
துணிகள் வச்சுக்கிறீங்க அண்ணா, என்ன மாதிரி துணிகள், என்ன விலைகள் போகுதுண்ணா?
இதான் இதெல்லாம் என்ன டெல்டா கிரேஷ் அப்படி சொல்லுவாங்க. மாசா எல்லாம் நிறைய விலையில இருக்கு எங்ககிட்ட.
ஓகே
4 மீட்டர் 1000 அப்படி அப்படி துணியும் இருக்கு.
ஓகே. 4 மீட்டர் 1000 அப்படி போகுது.
வேற 3 மீட்டர் 1000 இருக்கு. எல்லா ப்ரைஸ்லயும் எங்ககிட்ட இருக்கு. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே. இதில் எல்லாம் டிசைனில் தொங்க விட்டுருக்கீங்க என்ன?
இதெல்லாம் பாருங்க, கவுன் பீஸ் வந்து இதெல்லாம் அப்படியே 1000 ரூபா, 3 ஜார்.
1000 ரூபா. ஓகே. வட்டி வச்சுக்கிறீங்க என்ன?
வெட்டி வச்சிருக்கு. இத்தாலியன் கிரேப்னு சொல்லுவாங்க. எல்லாமே எங்களோட பெஸ்ட் மெட்டீரியல் இருக்கு நம்மளோட கடையில.
ஓகே. எத்தனை நாளைக்கு இருப்பீங்க?
நான் வந்து அதே மாதிரி தீபாவளி வரையும் இருப்போம் இங்கே தான்.
திங்கட்கிழமை வரைக்கும் இருப்பீங்க.
யா
ஓகே. இதில் வந்து நிறைய துணிகள் டிசைனில் பாருங்க, அப்படி காட்டுறேன். டிசைனில் வந்து நீங்கள் பார்த்து நேராக வந்து பார்க்க வந்து அண்ணாட்ட காய்ச்சும் பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்குது. ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா எங்கால மணிக்கூட ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. சின்ன இந்த பூல் பேண்டுகள், லேடிஸுக்குரிய பூல் பேண்டுகள், சின்ன கிளிப் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அந்த விலைகள் தான் நல்லா பிஸியாக இருக்கிற பேர்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதை கேள்வி வேண்டாம் கதைச்சி போட்டுக்கொள்கிறேன். சைட் கிளிப்புகள், சின்ன சின்ன பேர்ஸுகள் நாங்கள் இதெல்லாம் வந்து இதில் தொங்குது. நிறைய வகையான இருக்குது. ஒன்றுக்கும் விலைகள் இல்லைன்னு தான் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா கதை பேரண்டா கதைச்சு பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மணிக்கூடுகள் எல்லாமே வந்து ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து 250லேருந்து ஸ்மார்ட் watch 2500 வரைக்கும் இருக்காம். அண்ணா கதை கேளுன்னு சொல்லியிருந்தவர். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே அந்த காஸ்மெட்டிக் ஐட்டங்கள், உடுப்புகள் எல்லாம் வச்சுக்கிறோம் பாருங்க. பெரிய பெரிய கடையாக வந்து போகுது. இங்கே பாருங்க, பாப்கார்ன் ஷர்ட்டுகள் எல்லாமே வந்து லைனுக்கு வந்துருக்குது. எஸ், இது வந்து லேடிஸ்ன்னு நினைக்கிறேன். ஷர்ட்டும் ஜீன்ஸும் இருக்குது. அந்த செட் எல்லாம் வந்து கீழே இருக்குது. அதோட வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம் எல்லாம் வந்து கொண்டு வைக்கணும் பாருங்க. நிறைய சின்ன பிள்ளைகள் டி ஷர்ட்டுகள் எல்லாமே வந்துருக்குது. இதை வந்து நீங்கள் விலைகள் கேட்டு சொல்லல என்று சொல்வீர்கள். சில பேர்கிட்ட வந்து விலைகள் கேட்டுக்கொள்கிறேன், சிலது வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கணும். இப்போ தான் எல்லாம் கடைகள் ரெடி பண்ணுறது, அது வந்து பிஸியாக இருக்கணும் பாருங்க. இதில் வந்து Sales அண்ட் போட்டிருக்கு. ஜீன்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் வந்து Sales அண்ட் போட்டிருக்குது. நிறைய பேர் வந்து நின்று வாங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்பு இருக்கு பாருங்க. தீபாவளிக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இந்த உடுப்புகள் வந்து தொங்குது பாருங்க. ஒரே டிசைனில் வந்து ஒவ்வொரு கலர்ஸில் வந்து நிறைய வகையான உடுப்புகள் வந்து தொங்கிக் கொண்டிருக்குது. சும்மா அண்ணாட்டக்கா விலைகள் கேட்கணும்னா கேட்டு சொல்லி கொடுக்குறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து சின்ன பிள்ளைங்க உடுப்பு தான் இருக்கு ஃபுல்லாக.
ஓ,
என்ன மாதிரி இந்த விலைகள் சொல்லுவீங்களா?
இதெல்லாம் உங்களுக்கு 600 ரூபா அப்படி தரலாம். ஓ ஓ இல்லை இல்லை இல்லை, எந்த ஐட்டம் மட்டும் அங்கால கொஞ்சம் விலை கூட.
எல்லாமே சகலதம் இதில் இருக்கிற எல்லாமே. ஓகே. அங்கே பெருசாக கொஞ்சம் விலை கூட.
ஓ, பெரிய பெருசுகள் கொஞ்சம் விலை கூட.
என்ன மெட்டீரியல் இருக்குண்ணா?
இதில் கொட்டனில் இருக்குது, சில்கில் இருக்குது.
ஓகே ஓகே. இதில் ஃபுல்லாக வந்து தொங்கி இருக்கேன். நிறைய நிறைய வெரைட்டியாக வந்து தொங்கி கொண்டு இருக்குது. எத்தனை நாளைக்கு இருப்பீங்க?
நாங்கள் திங்கள் வரைக்கும் இருப்போம்.
திங்கள் வரைக்கும் இருப்பீங்க.
ஓ, திங்கள் வரைக்கும்.
அது வரைக்கும் பெற்றுக்கொள்ளலாம். இதில் இருக்கிற எல்லாம் 600, அங்கே கொஞ்சம் விலை கூட்டினது. அது என்ன மாதிரி விலை வரும் பெரிய சைஸ் எல்லாம்?
ஓ, பெரிய சைஸில் ஒரு 850 ரூபா, 1000 ரூபா, 1200 ரூபா.
ஓகே. இது எத்தனை வயசு பிள்ளைகள் போடக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஒரு 2 வயது 3 வயது பிள்ளைகள் போடக்கூடிய இதுகள் ஒரு வயதுக்கு உள்ளுக்கு.
ஓகே. இதுகள் ஒரு வயதுக்குள்ள. ஓகே, நன்றி அண்ணா. ஓகே, அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களையும் வந்து இன்னும் கடைகள் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்குது. எங்களை பார்த்தீங்கன்னா எங்களை அடங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ தான் கொலை கொண்டு எல்லாம் பல்பெல்லாம் செட் பண்ணி கொண்டிருக்கணும். இங்கே எங்களையும் வந்து t-shirt ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது. சுமார் விலைகள் விசாரிக்கணும்னா கேட்டு சொல்லிக்கணும். டிஷர்ட்டுகள், பொட்டாமகள் எல்லாம் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட டிஷர்ட்டுகளாக ஃபுல்லாக இருக்குது.
ஓ,
டிஷர்ட்லாம் என்ன விலையிலிருந்து போகுதுண்ணா?
இது 1800 ரூவா.
என்ன பிராண்ட்? பூமாவா?
ஓ, பூமா.
ஓகேயா. இதெல்லாம் ஃபுல்லாக அதான் பிராண்டா இல்லாட்டி வேறு எதுவும் இருக்கா?
இல்லை, நைட்டி மிதிக்கு.
ஓகே. மற்ற வந்து லெகின்ஸ் இருக்குல்ல, லெகின்ஸில் என்ன விலை வரும்?
ஓ, ஒன்று 500 ரூவா.
கலர்ஸ் எல்லாமே இருக்கா?
எல்லா கலர்ஸும் இருக்கு.
ஓகே. மற்ற ஹோல்சேல் இல்லாத மட்டும் தான் கொடுப்பீங்களா லெகின்ஸ்?
ஓ
ஒரு 50, 20 அப்படி எதுங்க எடுத்தா அதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ ஓ
ஓகே. எங்களை டி ஷர்ட்டுகள் அப்படியே டிசைனாக காட்டிக்கொள்கிறேன். அதை விட வந்து பொட்டம் அதுகள் 1000 ரூபா.
ஓ, மொத்தம் 1000 ரூவா.
ஓகே, அதில் இருக்குது. இந்த நைக்கு என்ன பிராண்ட் என்ன?
ஓ
ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே கலர் வச்சதா?
ஓ, எல்லாம் கலர் வச்சது.
கலர் வச்சது. ஓகே. கலர் தான் இருக்கா?
கலர் இல்லாமல் இருக்கு.
அதில் என்ன விலை வரும்?
அது சோடி 1500 ரூவா.
சோடி 1500 ரூபா. ஒன்று வந்து 750 ரூபா வரும். என்ன தனி எடுக்கலாம் ஒன்று ரெண்டு?
ஓ, ஓ, எடுக்கலாம்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
ஆ.
ஓகே, எங்காலையும் பார்த்தோம்னா நிறைய கடைகள் வந்து தயாராகி கொண்டிருக்குது. இங்கே போனோம்னா பாத்திர கடைகள், அதில் வந்து நிறைய கடைகள் வருது. உடுப்பு கடைகள் அது கொஞ்சமாக வந்து கொண்டே இருக்குது. சில சில அண்ணாமேட்ட வந்து கதைச்சு உங்களுக்கு விலைகள் வந்து கேட்டு சொல்லிக்கொண்டே போகிறேன். இதுக்கே வந்து நிறைய மக்கள் நிற்கிறோம். நீங்களை பார்த்தீங்கன்னா இந்த பாத்திர கடைகள் இப்போ தான் நல்லா பாத்திரங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம் பாருங்க. சில்வர் ஐட்டங்கள் ரெடி பண்ணி, நீங்களை தோடு கலர்கள் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். நிறைய கடைகள் இப்போ தான் ரெடி ஆகி கொண்டிருக்குது. நீங்களை பார்த்தோம்னா 500 ரூபாண்டு எல்லாம் உடுப்புகள் வந்து நிறைய தொங்கி கொண்டிருக்குது பாருங்க. இதில் வந்து 500 ரூபாண்டு நிறைய வகையான உடுப்புகள் வந்து தொங்கி கொண்டிருக்குது. நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும்.
இதை பாருங்கள், 600 ரூபா 500 ரூபாண்டு எங்களையும் வந்து நிறைய இதுகள் வந்து போய்கொண்டே இருக்க. உடுப்புகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே 600 ரூபா 500 ரூபா பலதரப்பட்ட விலைகளை வந்து உடுப்புகள் இருக்குது பாருங்கள். லேடிஸுக்குரிய உடுப்புகள் எல்லாமே வந்து பலதரப்பட்ட விலைகள் இருக்குது. இது நாங்கள் நேராக உள்ள போவோம். இப்போ தான் நாங்கள் ஒரு அரைவாசி தூரத்துக்கு வந்திருக்கோம் நினைக்கிறேன். எங்களை பார்த்தோம்னா எங்களையும் வந்து நிறைய கடைகள் ஓப்பன் ஆகி கொண்டிருக்குது. எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, எங்களையும் வந்து நிறைய கடைகள் இப்போ தான் போடப்பட்டு கொண்டிருக்குது. குறிப்பாக வந்து நான் பிறகு வந்து கொண்டா வந்து காட்டிக்கொள்கிறேன். எங்களை பாருங்க, எங்களை வந்து விளையாட்டு சாமான்கள் கடை ஒன்று இருக்குது பாருங்க. பாருங்க, விளையாட்டு சாமான்கள், லைட் ஐட்டங்கள் எல்லாம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நிறைய வந்து விளையாட்டு சாமான்களாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே கீட்டை ஐட்டங்கள் பாருங்க, ஆட்கள் இல்லை. அதில் வந்து விலைகள் சும்மா காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து இருக்கிற பொருட்களை மட்டும் காட்டுறேன். எங்களை கிளிப் ஐட்டங்கள் அதெல்லாம் வந்து இப்போ தான் எல்லாம் அடுக்கி கொண்டிருக்கணும். கிளிப்புகள், ஸ்டாண்டுகள் எல்லாம் வந்து இப்போ தான் எல்லாம் அடுக்கி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இங்கே வந்து விளையாட்டு பொருட்கள் இருக்குது. அது வந்து லேடிஸ் அண்ட் ஸ்டாண்டுகள் அது எல்லாமே இருக்குது. கிளிப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே செயின் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. வணக்கம் அண்ணா, உங்கள்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குது?
வணக்கம். வாங்க. எல்லாம் சின்னவங்களுக்கு தேவைப்பட்ட சாமான், லேடிஸுக்கு தேவைப்பட்ட சாமான் எல்லாம் சாமான் இருக்குது.
ஓகே, குறிப்பாக வந்து நிறைய விளையாட்டு சாமான்கள் எல்லாம் இருக்குண்ணே. ஓகே, அதை விட வந்து இந்த பேர்ஸுகள், ஜென்ஸ் இந்த பேர்ஸுகள்லாம் என்ன விலை வரும்?
இது சின்ன விலையிலேருந்து இருக்குது. இந்த இதுக்கு 250 ரூபாயிலேருந்து சாமான் 250 ரூபா அடிக்கிற, 400 ரூபாட, 550 ரூபாட, கொஞ்சம் சிப்பர் வந்த ஐட்டம் இருக்கிற கடையில் 1200 ரூபா விற்கிற ஐட்டம் 950 ரூபா.
ஓகே ஓகே, இது குவாலிட்டியானதெல்லாம் இருக்குண்ணே. ஓகே, மற்ற வந்து கிளிப் ஐட்டங்கள் எல்லாம் என்ன விலை தொடங்கும்?
இதுக்கு ஐட்டம் இருக்கிறேன்னா இது 50 ரூபாடா, 100 ரூபா, 150 ரூபா அடிக்கிற.
ஓகே, 100 ரூபா, 150 ரூபா.
இந்த பேங்காக் ஐட்டம் இருக்கிற 250 ரூபாடா.
அந்த பெரிய சைஸ் என்ன?
ஓ, பெரிய சைஸ்.
ஓகே,
அது இந்த மாதிரி ஐட்டம் இருக்கிற சோடி 150 ரூபாடா, வண்ணாத்திக்கிற இது 300 ரூபா.
சோறு 150, 300 ரூபா. ஓகே, இப்போ வந்து நிறைய ஒரு விதம் விதமாக இருக்குண்ணே. அதை விட பார்த்தோம்னா எங்களை இந்த அலிஸ் பேண்டுகள்
அரிசி ஐட்டம் இருக்கிறேன்னா இது 150 ரூபா, 200.
150. ஓகே,
இதுக்கு 100 ரூபா, 50 ரூபா அடிக்கிற. இது வந்து உடையாத ஐட்டம் உண்டு. இந்த 300 ரூபா.
ஓகே ஓகே, ஃபுல்லாக நெளிஞ்சு வருதானே 300 ரூபா. ஓகே, இப்போ வந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கும் என்ன?
சின்ன ஒன்று தேவைப்பட்ட சாமான் தான்.
ம் ம் இது அந்த தலையில் போட்டு அந்த அமர்த்துறானே
ஓ, அது லைட்டும் 10 முதல்ல.
லைட்டு மாரியும். ஓகே, இது என்ன விலை வரும்?
இது 1250 ரூபா.
1250 ரூபா. இங்கே லைட்டு மாரி தானே. வெளிச்சம் நல்லா லைட்டாக தான் தெரியுது. கொஞ்சம் இருட்டுக்கா நல்லா இதாக தெரியும் என்ன. இதில் வந்து நிறைய கலர்ஸ். இது கொஞ்சம் விலை குறைவா?
அது 900 ரூபா.
அது 900 ரூபா. இது வந்து அதுலேயும் லைட் 10.
அதுவும் அதுலேயும் லைட் பத்தும்.
ஓகே, இதில் பேக் ஐட்டங்கள்
பேக் ஐட்டம் 350 ரூபா அடிக்கிற. இந்த லேடிஸுக்கு தேவைப்பட்டது 150 ரூபா, 350 ரூபா.
350 ரூபா. அது இந்த செயினுகள்?
சரி நிற்கிறேன்னா இது வந்து இது கருக்காத ஐட்டம்.
ஓகே,
இது வந்து 1650 ரூபா வரும். இது வந்து வெள்ளை ரூபா 1200 ரூபாட 900 அப்படியே இருக்கிற. இதில் நார்மல் இருக்கிற 350 ரூபா அடிக்கிற. லேடிஸ் இருக்கிற இது 350 ரூபாட.
350.
பலதரப்பட்ட விலைகள் இருக்குன்னு அங்கே நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அண்ணாண்ட கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நிற்பீங்கண்ணே?
ஓ, நான் திங்கள் வரை நிற்பேன்.
எத்தனை நாள் நிற்பீங்க? திங்கள் வரைக்கும் நிற்பீங்களா? திங்கள் வரைக்கும் நிற்பீங்கள், வந்து பெற்றுக்கொள்கிற மாதிரி. ஓகே, நன்றி அண்ணா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிறைய கடைகள் இதுக்கு வந்து தான் எல்லாம் கொட்டில்கள் போட்டு கொண்டிருக்கணும். அங்கால உடுப்பு கடைகள் எல்லாம் வந்து எங்களை இப்போ தான் போட்டு கொண்டிருக்கணும். எல்லாம் ஸ்பீக்கர்கள் அதெல்லாம் வந்து இப்போ தான் கொலை கொண்டிருக்கிறோம் பாருங்க. நான் வந்து நம்மளை அப்படியே போய் காட்டுறேன். ஏகப்பட்ட கடைகள் வந்து இன்னும் போட்டு முடியலை. இப்பதான் எல்லாம் கொண்டு வந்து மூட்டைகள் எல்லாம் பறித்து எல்லாம் இதில் வந்து ரெண்டு செட் இருக்குது, அங்காலையும் ஒரு செட் இருக்குது. அங்கேயும் வந்து காட்டுறேன். இப்போ நான் இந்த செட்டுக்கு வந்து இப்போ தான் கடைகள் போட்டு கொண்டிருக்கிறேன். நிறைய கடைகள் வந்து வெறும் நீங்களும் வந்து தாராளமாக சுற்றி பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, எங்களெல்லாம் அந்த மூட்டைகளில் வந்து உடுப்புகளை இறக்கி இருக்கணும். ரெடியாகி கொண்டிருக்குது. நீங்கள் வந்து போய் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா மழை நல்ல இருட்டாக இருக்குது. இதில் ஃபுல்லாக வந்து இப்போ தான் நீங்கள் இப்போ கடை முழுக்கவே வந்து போட்டு கொண்டிருக்கணும். மழை கேட்ட மாதிரி பொழுத்துங்களை அடித்து கண்டிப்பாக தான் போட்டு கொண்டிருக்கணும். நிறைய கடைகள் வந்து இன்னும் போட்டு முடியலை. எனக்கு தெரிஞ்சு 100க்கு 70 வீதமான கடைகள் இன்னும் போட்டு முடியலை. ஒரு சில பல கடைகள் தான் முந்தினாத்தை வந்து தொடங்கினாக்கள் போட்டு முடிச்சு எல்லாம் வேலைகள் முடிஞ்சு நிறைய வேண்ட வாகனங்கள்லாம் அங்கே நிற்கிது. இந்த தேசம் ஃபுல்லாக நீங்கள் முதலில் ஆரம்பத்துலேருந்து அங்கே வீரசிங்கம் கோயில் வரைக்குமே வந்து கடைகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நேராக வாங்க, நேராக வந்து பார்த்து அதெல்லாம் இப்போதைக்கு நான் மேலோட்டமாக தான் காட்டியிருக்கேன். இன்னும் கடைகள் போட்டு முடிக்கல. இருக்கா என்ன மாதிரி பாப்பன் வந்திருந்தாங்க, கடைகள் இன்னும் முடிக்கப்படையலை. பாப்போம், நாளைக்கு என்னம்மா 90% முடிஞ்சிருமென்று நினைக்கிறேன். இல்லை இன்றைக்கு ஒரு ரூபா எல்லாம் அடுக்கி முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். அப்படியே முடிச்சிட்டோம் என்றால் அவங்களுக்கு வந்து நேராக வந்து எல்லாம் ரேக்கள் எல்லாம் சுற்றி அடித்து ஒருக்கா திருப்பி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்களே வந்து பார்த்து வாங்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். வந்து பார்க்க எங்கும் பிரச்சனை இல்லாத இடம் தானே. நாங்கள் பாதுதான் செய்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதை வந்து நாங்கள் தீபாவளி சேல்ஸில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த உடுப்புகளை வந்து நாங்கள் நல்ல கொஞ்சம் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். நான் சும்மா நார்மலாக தான் காட்டிட்டு வந்திருந்தேன். வாங்க, நேராக வந்து பாருங்கள். நேராக வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. நல்லா துணி கடைகள் இங்கால எல்லாம் நிறைய இருக்குது. ஹீட்டேக்கள், துணி கடைகள் எல்லாம் வந்து இதுக்கே வந்து தான் தயார் செய்து கொண்டிருக்கணும். அதெல்லாம் வந்து ரெடி கொண்டிருக்கணும். துணி கடைகள் எல்லாம் வந்து இப்போ தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். இதில் வந்து பேமெண்ட்லேயே வந்து போட்டு பல்புகள் அதெல்லாம் விற்கணும். அதெல்லாம் மக்கள் வந்து பார்த்து வாங்கி கொண்டு தான் இருக்கணும். அதே வந்து நீங்களும் வந்து பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். குடைகள், ரெயின்கோட்டுகள் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். அப்படியே பொதுவாக வந்து முன்பக்கம் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டி கொண்டு வந்தேன். ஓகே, நான் இதோட இந்த காணொலி நிறைய சொல்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு வந்து பெற்றுக்கொள்ளுங்க. அப்படியே நான் தொடர்ந்து அங்கே ஃபுல்லாக ரெடியான அப்புறம் இருக்கா சுற்றி காட்டிக்கொள்கிறேன்.